Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 11/2/2025ஓட கோல்டு ப்ரைஸ் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோல்டோட ப்ரைஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து 35 ரூபா ஏறி இருந்தது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண லைனில் வந்துட்டு 35 ரூபா ஏறி இருந்தது. இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7980, 20 ரூபா மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது 8000 போகிறதுக்கு. Hi bro, hi. அதனால் வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு 8000 வந்து கண்டிப்பாக வந்து ரீச் ஆக போகுது. கோல்டோட ப்ரைஸில் நாளைக்கு ஒரு புதிய உச்சம், ஆல் டைம் ஹையை வந்துட்டு 8000 தாண்டி நாளைக்கு வந்து வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போக்கி கோல்டோட ட்ரெண்ட் வந்துட்டு நம்ம வந்து ஜூன் ஜூலையில் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஜனவரி பிப்ரவரியிலே வந்துட்டு நடக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த இது வந்துட்டு நான் ஜூன் ஜூலையில் சொல்லிட்டு இருந்தேன். ஒரு நாள் கூட டிக்ரீஸ் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லி கேட்குறீங்க. மார்க்கெட் அப்படிதாங்க இருக்குது. இப்போ எப்படி சொல்கிறது, பையிங் ட்ரெண்டில் தான் மார்க்கெட் வந்து மூவ் ஆகிட்டே இருக்குது. ஒரு இடத்துல போயிட்டு ஸ்டாப் ஆனால் தான் வந்துட்டு சரி மார்க்கெட் இறங்குமா செய்யுமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. மார்க்கெட் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நீங்கள் கேட்குறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் வந்துட்டு என்னென்னா மார்க்கெட் வந்துட்டு எப்படி சொல்கிறது, டெய்லி வந்து மார்க்கெட் வந்து ட்ரெண்ட் வந்து அப் சைடில் தான் மூவ் ஆகிட்டே இருக்குது. எங்கேயோ போய் ஸ்டாப் ஆனால் மட்டும்தான் சரி கீழே இறங்க போகுது அப்படின்னு. இப்படியே போயிட்டு இருக்குமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக இப்படி தான் போகுது போல். இப்போ வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, இந்த 24 மாதத்தில் மேக்ஸிமம் எவ்வளோ தான் போகும் ப்ரோ, எவ்வளோ தான் போகும்? மேக்ஸிமம்லாம் கிடையாதுங்க, லிமிட்டே கிடையாதுங்க. ஏன்னா கோல்டு தான் ரியல் கரன்சிங்க. உண்மையான பணம் வந்து கோல்டு தான். இப்போ வந்துட்டு நம்ம காகிதத்தை வந்து அச்சடிச்சுக்கிட்டே போனோம்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறிக்கிட்டே தான் போகும். Kumar sir hi bro, nice to meet you. Hi sir, Kumar sir hi. இப்போக்கி வந்துட்டு நாளைக்கு ப்ரைஸோட ரேஞ்சு என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு 8030லேருந்து ஒரு 8080 அப்படிங்கிற மாதிரி ரேஞ்ச் வரைக்குமே இப்போ வரைக்கும் இருக்குது. நாளைக்கு கோல்டோட ப்ரைஸில் ஒரு பெரிய ஹை தான். This year gram 10,000. மோகனணி 10,000 ரூபா கிராம் டிசம்பரில் 10,000 ரூபா எதிர்பார்க்க முடியாது ப்ரோ. 9, 9500 அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ வந்துட்டு $3000 வந்து கடந்துச்சுன்னா இங்கே வந்துட்டு 8 7 8300 8400 அப்படிங்கிற வரும். இப்போ வந்துட்டு இன்னும் $100 மட்டும் ஏறுனுச்சுன்னா 8500 ரூபா அப்படிங்கிறத வந்து ரீச் ஆகிடும். டிசம்பரில் மேபி நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. 9500 இல்லைன்னா 9800 போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பிரகாசமாக. இப்போ இன்னும் 2 வருஷத்தில் நீங்கள் சொல்கிறது வந்து 10,000ங்கிறது வந்து ரீச் ஆகிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. 2 வருஷமே அதிக ஜாஸ்தி தான். நான் ஒரு வருஷம் இல்லைன்னா 1.25 வருஷத்துலேயே வந்து ரீச் ஆகும். ஒரு 17, 13, 15 மாதத்தில் வந்து ரீச் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி மிஞ்சி போச்சுன்னா 24 மாதத்தில் வந்துட்டு அந்த 10,000ங்கிறது ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
பாஸ்கர் அவர் வந்து இப்போ வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. இப்போ வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இறங்குனா நீங்கள் பேனிக் ஆக மாட்டேன். இப்போ வந்து கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு 500 ரூபா கரெக்ஷன் இதாகுது இறங்குது அப்படிங்கும்போது இறங்குனாலும் நான் பயப்பட மாட்டேன், நான் கோல்டை வாங்குவேன்னா நீங்கள் தைரியமாக வந்து வாங்குங்க. ஒரு 2 வருஷத்தில் வந்துட்டு அது ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து தரும். ஷார்ட் டேர்மில் வந்துட்டு ஒரு இறக்கம் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அப்படி தான் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் எங்கேயுமே வந்து மார்க்கெட் வந்து நிற்கவே மாட்டேங்குது. மேலே ஸ்ட்ரைட் லைன் டெய்லியும் ஒரு $30 அடுத்தடுத்து அப்படின்னு போயிட்டே இருக்குது. அதனால பெரிய இது எப்படி சொல்கிறது, ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகி கொஞ்ச நாள் ட்ரேட் ஆனால் தான் சரி ஓகே மார்க்கெட் வந்து இங்கேருந்து டவுன் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுது, அந்த இதை பிரேக் பண்ணல அப்படின்னு. ஆனால் டெய்லி ஒரு ஹையை வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட்டில் வந்துட்டு உடச்சி ஓப்பன் ஆகி போயிட்டே இருக்குது. டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு இதுக்கு எவ்வளோ சதகமாக பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுறாரு. ஏன் நேற்று வந்து என்ன பண்ணியிருக்காரு அவர் யூஎஸ்ல வந்துட்டு ஸ்டீல் செக்டர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, மெட்டல் செக்டர் இருக்குது பார்த்தீங்களா, மெட்டல் செக்டரில் இருக்க எல்லாத்துக்கும் வந்து 25% வந்து இது போட்டார், டேரிஃப் போட்டார். டேரிஃப்னா என்னன்னா இப்போ வந்து நீங்கள் 100 ரூபா கொடுத்து ஒரு பொருள் அங்கே வந்து வாங்க போறீங்கன்னா நீங்கள் 125 ரூபா கொடுத்தா தான். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், 100 ரூபாய்க்கு ஒரு இரும்பு வாங்க போறீங்க, ஒரு ராடு வாங்க போறீங்கன்னா அதுக்கு 125 ரூபா கொடுத்து தான் நீங்கள் வந்து அந்த ராடை வந்து வாங்க முடியும். மெட்டல் செக்டர் எல்லாத்துக்குமே வந்துட்டு அவர் வந்து டேரிஃப் போட்டிருக்காரு. இது எத்தனை நாள் டேரிஃப் இருக்குன்னு சொல்ல முடியாது. தலைவர் வந்துட்டு காலையில் ஒன்று சொல்லிட்டு இருக்காரு, சாயந்தரம் ஒன்று சொல்றாரு. நேற்று சொல்லுவார், இன்னும் ஒரு வாரம் கழிச்சு இல்லை இல்லை அந்த டேரிஃப் வந்து நான் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். தலைவரோட சப்போர்ட்டோட தலைவர் போகிறதுக்குள்ளார ஒரு 10-12,000 ரூபாய்க்கு கொண்டாந்து விட்டுட்டு தான் போவார் போல தலைவர் வந்துட்டு டொனால்ட் ட்ரம்ப். அதே ஜி கரெக்டு தான். போய்க்கு இருக்க ட்ரெண்ட் இப்படி தான் போயிட்டு இருக்கு. நாளைக்கு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஒரு 40 ரூபாயில இருந்துட்டு ஒரு 80 ரூபா 85 ரூபா வரைக்குமே, 30 ரூபாயிலேருந்து ஒரு 80 ரூபா இல்லை 100 ரூபா வரைக்குமே ஏறுறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பும் வீக் ஆகிட்டு போயிட்டு இருக்கு, அதுவும் வந்து நம்ம பார்த்துக்கணும். இதனால வந்துட்டு ஃபர்தராக நாளைக்கு கோல்டில் வந்துட்டு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஆல் டைம் ஹையை வந்துட்டு இந்தியாவில் வந்து கட் பண்ணி ஏறி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும் பார்த்தீங்கன்னா $2,900 வந்து கட் பண்ணிடுச்சு. 2,907-8 டாலர் வரைக்குமே ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. அதனால வந்துட்டு இப்போது யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு $2,900 வந்து கட் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தது. அதையும் கட் பண்ணி பிரேக் ஆகி மேலே போயிட்டு இருக்கு. அடுத்தது $2,920 வந்து பிரேக் பண்ணாமல் இருக்கும். இல்லை பிரேக் பண்ணுச்சுன்னா அடுத்து வந்து $3,000 போயிடும். $3,000 பிரேக் பண்ணி $3,020 கட் பண்ணுச்சுன்னா திரும்பி ஒரு புதிய ஹையை வந்து வச்சிரும். அதனால வந்து மார்க்கெட்டு போய்க்கிருக்க ட்ரெண்டு இதுதான். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் 10-12 மணி நேரம் இருக்குது, டைம் இருக்குது நமக்கு. 10-12 மணி நேரம் இருக்குது. அதுக்குள்ளார மார்க்கெட் எதாவது டிக்ரீஸ் ஆச்சா அப்படிங்கிறத சொல்லி பார்ப்போம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்து நாளைக்கு வந்துட்டு 8,000 வந்து ஒரு கிராம் வந்து ரீச் ஆகிடும். இப்போ வந்து ஜனவரியில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 13% மேலே ரிட்டர்ன் வந்து கிடச்சிருக்கும். நீங்கள் வந்துட்டு ஜனவரியில் ஒரு கிராம் ஒரு கிராம் வாங்கியிருந்தீங்கன்னா 7,000 ரூபாய்க்கு 7,100 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருப்பீங்க. இன்றைக்கி வந்துட்டு 8,500 8,050 அப்படிங்கிற ரேஞ்சு நாளைக்கு வந்து ரீச் ஆயிடும். அதனால் வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1,000 ரூபா லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000ன்னா 800, ஒரு 12% கிட்ட மட்டுமே ப்ராஃபிட் வந்து கிடச்சிருக்கு. ஒரு கிட்டத்தட்ட வந்துட்டு எவ்வளோ நாள்னு பார்த்தீங்கன்னா 35 நாளில் வந்துட்டு ஒரு 12% வந்து ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. இது வந்து எங்கேயுமே கிடச்சிருக்காது. ஓகேங்களா? இந்த ட்ரெண்ட் வந்து தொடர்ந்து கண்டினியூ ஆகும் தான் நினைக்கிறேன். ஜூன் ஜூலையில் வந்துட்டு 8500 அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து போயிடும் போல். இது போகிற ஸ்பீடை பார்த்தா ஜூன் ஜூலையே தேவைப்படாது போல், மேயே வந்து ரீச் ஆனாலும் ரீச் ஆகிடும் போல். அடுத்து வந்துட்டு இந்த இயர் எண்டுக்குள்ளார 9500 வரதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. நான் 9500 வந்து நான் சொல்லலை, அதிக வாய்ப்புகள் இருக்குது. நான் செபி அட்வைசர் கிடையாது, அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு வந்து செம்ம ஸ்பீடாக வந்து கோல்டு ஏறிட்டு தான் இருக்குது, டெய்லியுமே வந்து ஏறிட்டு இருக்குது. தலைவரும் வந்துட்டு துணை பண்ணிக்கிட்டு இருக்காரு. எவ்வளோ எவ்வளோ ட்ரம்ப் வந்துட்டு அவர் வந்து என்ன டாரிஃப் போடணுமோ போட்டுட்டு என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிகிட்டு இருக்காரு. கோல்டு ஸ்கீம் போட்டுக்கிட்டு இருக்கேன் bro. Hi sir, hi Sabarirajan. Gold scheme போட்டிருக்கீங்க, அது என்ன கோல்டு ஸ்கீம்னு நீங்கள் தான் பார்த்துக்கணும். அது நல்ல ஸ்கீமாக இருக்கா என்னங்கிறத நீங்களே பார்த்துக்குங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச தெரிஞ்ச கடை ரொம்ப வருஷமாக இருக்குது, அவங்க எப்படி இருக்கோ அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் பண்ணுங்கள் கோல்டு ஸ்கீமில். மீனாட்சி ஹாய் சொல்லியிருக்கீங்க. Hi sir, hi madam. இது இப்போ இருக்க ட்ரெண்டு தான், நாளைக்கும் புதிய உச்சம் தான். இன்றைக்கி இருக்க ப்ரைஸ்லேருந்து நாளைக்கும் ஒரு ரேஞ்ச் வந்து ஹையாக போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது இப்போ வரைக்குமே ட்ரெண்டில். காலையில் ஏதாவது சேஞ்ச் இருந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன், சரிங்களா? இப்போ வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு யூஎஸில் வந்துட்டு 25% வந்து டேரிஃப் போட்டிருக்காரு, அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. இப்போ கோல்டோட வந்துட்டு கோல்டில் எக்ஸ்பெக்டேஷன் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னும் 24 மாதத்தில் வந்துட்டு 10,000 தாண்டிடும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. 20 மாதம், 24 மாதம் என்ன, 18 15 மாதத்துலேயே வந்து ரீச் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. 70,000 இந்த எண்டில் வந்து புரியல கோபி வந்துடும் சார். போகிற பார்க்க இன்றைக்கி பார்த்தாலே நீங்கள் வெறும் காயின் மட்டுமே வாங்கினாலே நாளைக்கு 65,000 ரூபா வந்துடும். Good evening sir, thank you for daily updation gold. Sethu Mani, thank you. அதனால் நாளைக்கு எப்படி சொல்கிறது, நாளைக்கே வந்து 65 கிராம் வெறும் நீங்கள் காயின் மட்டும் வாங்கினாலும் அதுக்கு ப்ளஸ் வந்துட்டு ஜிஎஸ்டி ப்ளஸ் இதெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நாளைக்கு 66 67 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து வந்துடும். நீங்கள் ஒரு செய்கூலி சேதாரத்தோடு நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா நாளைக்கு 70,000 72,000 ரூபா அப்படிங்கிற மாதிரி வந்துடும். எப்போ டவுன் எப்போ ப்ரோ? சங்கீதா அவங்க மேடம், நான் என்ன சொல்கிறது, டவுனுக்கு வந்துட்டு மார்க்கெட் வந்து நிற்கவே இல்லை மேடம். மேலே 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 போயிட்டே இருக்கிறதுனால மார்க்கெட்டில் வந்துட்டு அப்போசிஷன் தான் போயிட்டுருக்கு. அதனால் உயருமா நாளைக்கு சவரனுக்கு 1000 ரூபா உயருமா? இப்போ வரைக்கும் 1000 ரூபா இல்லைங்க, ஒரு 80 ரூபா வரைக்கும் ஹை, 80 ரூபா 90 ரூபா வரைக்குமே போகுது. அதனால பார்த்தீங்கன்னா 700 ரூபா 800 ரூபா வரைக்கும், 800 ரூபா வரைக்குமே சான்சஸ் இருக்குது நாளைக்கு ஏறுறதுக்கு சான்சஸ். 600 ரூபாயிலேருந்து 800 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கு ஒரு கிராமுக்கு இருக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ வந்துட்டு நீங்கள் என்னென்னா ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ ஜனவரி மாதத்தில் வந்துட்டு உங்கள்கிட்ட இப்போ ஒரு பவுன் வாங்குறதுக்கு காசு இருந்ததுன்னா நீங்கள் ஒரு பவுன் வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மாதிரி இருக்கும். இப்போ வந்து என்கிட்ட ஒரு பவுன் எப்படி சொல்கிறது, நான் 5 பவுன் சேர்த்து தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்காமல் ஜனவரி மாதத்தில் ஸ்டார்டிங்கில் ஒரு பவுன் வாங்குறதுக்கு காசு இருந்ததுன்னா அந்த ஒரு பவுனுக்கு நீங்கள் வந்து காசு வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ ஒரு பவுன் வந்துட்டு